அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பு நாம் பார்த்த பதிவிலே விசூசிகா என்கிற அரக்கியை பற்றியும் அவருடைய தவத்தை பற்றியும் வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லிய கருத்துக்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றைய இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். இந்த கேவல நிலைமையை அடைந்த ராட்சசி மனம் நொந்து பிறகு கொஞ்சம் விவேகத்தையும் அடைந்து தான் இக்கதியை தபசால் அடைந்தது ஞாபகம் வந்து மறுபடியும் தபசினால் நல்ல கதி அடையலாம் என்று தீர்மானித்து எதேச்சையாக அங்கே வந்த ஒரு கழுகின் சுவாச மார்க்கமாக அதனுள் சென்று அதை இமோத்திரி மார்க்கம் செல்ல மனத்தை தூண்டி கொஞ்சம் நாழிகை கழித்து பழைய வாசஸ்தலத்திற்கு வந்து சேர்ந்தாள். உடனே தவசை தொடங்கி வெகு காலம் இந்த ஸ்திதியில் இருந்தாள். தேவேந்திரன் இதை அறிய வந்து பிறகு நாரதரால் தவத்தின் நோக்கத்தையும் தெரிந்து கொண்டான். தன் மகிமை குறைந்து விடுமோ என்று பயந்து அதற்கு உபாயமாக வாயு பகவானை அழைத்து தபஸ்வினியை கண்டு வரன் அளித்து வரும்படி ஏவினான். வரத்தை பெறுவதால் தவத்தால் சேகரிக்கப்பட்ட பௌருஷம் குறையும். மேலும் வரப்பிரசாதத்தை அனுபவித்த பிறகு பழைய நிலைமைக்கு திரும்ப நேரிடும். இதுவே இந்திரனுடைய சூழ்ச்சி. வாயு பகவான் அப்படியே சென்று அங்குமிங்கும் தேடி கடைசியில் இருப்பிடத்தை அடைந்து ஒரே காலில் நின்று அகோர தவஸ் செய்து வரும் காட்சியைக் கண்டு அத்தவோ மகிமையால் பனிக்கட்டியால் மூடப்பட்ட மலையெல்லாம் ஜுவாலை விட்டு எரிவது போல உஷ்ணத்தையும் உணர்ந்து ஒன்றும் செய்ய முடியாமல் தரிசனம் கிடைத்ததே தனது பரம லாபமாக கருதி தேவேந்திரனிடம் திரும்பிச் சென்றார். நாரதரிடமிருந்து வரலாற்றை கேட்ட தேவேந்திரன் தன்னால் இயலாத வரப்பிரசாதம் பிரம்மாவினால் தான் கொடுக்கப்படும் என்று பிரம்மலோகம் சென்று அவ்வதிபதிக்கு எல்லா விஷயங்களையும் தெரிவித்தான். இதை கேட்டு பிரம்மா தான் வரனளிப்பதாகச் சொல்லி தபஸ்வினிக்கு மனோரூபமாக தன்னை தெரிவித்துக் கொண்டு என்ன உபதேசத்தை உத்தேசத்தை கொண்டு தவசில் ஈடுபட்டாள் என்று கேட்டார். இதை உணர்ந்த ராட்சசி சற்று ஆலோசித்து பிறகு தனக்கு இப்பொழுது யாதொரு தேவையும் இல்லை என்று அறிந்து கொண்டாள். எல்லாவித பற்றுதல்களும் அவளுக்கு வேரோடு அறுபட்டன. மனம் நிர்மலமாகி எல்லாவற்றையும் பிரகாசிக்கச் செய்து நின்றது. ஆகையால் யாதொரு வரனையும் இச்சிக்காமல் மௌனமாகவே இருந்தாள். இதை அறிந்து பிரம்மாவானவர் இவருடைய பூர்வ வாசனை முற்றிலும் அழியாமல் இருந்தபடியால் நீதிக்கு விரோதம் ஏற்படாமல் இவள் முதலில் கொண்ட இச்சை நிறைவேறும்படியும் தவசின் பலன் சித்திக்கும் வண்ணம் பழைய ராட்சச சுரூபம் அடையச் செய்தார். ராட்சச சுரூபம் சூட்சுமமாக இருந்தே வந்ததால் அது ஸ்தூலமாகும்படி செய்வித்ததின் கருத்து இதுவே. இவைகளை ராட்சசிக்கு தெரிவித்து மேலும் இந்த தேகத்துடனே ஞானியாய் பாக்கி வாழ்நாளை கழிப்பாள் என்றும் சொல்லி மறைந்தார். இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்ன என்றால், ஆரம்ப காலத்திலே தவத்திலே ஈடுபட்ட ராட்சசிக்கு பற்பல விதமான வரங்களை பெற வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தது. தவத்திலே கடுமையாக ஈடுபட்டு பக்குவம் என்பது வர வர எதற்காக இந்த தவம் செய்கிறோம், தமக்கு என்ன தேவை என்கிற புரிதல் ஏற்பட்டான பிறகு பிரம்மதேவனே நேரடியாக வந்து வரம் கொடுக்க முன்வந்த போதும் தனக்கு எதுவும் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டாள் என்பதாக இந்த கதை சொல்கிறது. உண்மையின் நிலையும் இதுதான். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகனுக்கு ஆரம்பத்திலே பற்பல விதமான ஆசைகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக, இதுவரையிலும் தான் கேட்டு வந்திருந்தபடியாக அட்டமா சித்துக்களும் ஆட வேண்டும் என்கிற ஆசை ஏற்படுகிறது. உடலை பெரிதாக்கிக் கொள்வது, சிறிதாக்கிக் கொள்வது, கடினமாவது, லேசாவது, மறைவது, கரந்துரைவது, இப்படி பலவிதமான செயல்களை செய்ய வேண்டும் என்கிற அவா ஏற்படுகிறது. ஆனால் பயிற்சியிலே முதிர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட அட்டமாசத்துக்களின் மீதான ஆசையும் அபத்தமானது என்பதை ஒரு யோகி புரிந்து கொள்கிறான். ஆரம்ப நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் யோகதவத்திலே முதிர்ச்சி அடைய அடைய மாறிவிடுகின்றன. இது எல்லோருக்குமே ஏற்படக்கூடியதுதான். சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் ஒரு ஐயம் ஏற்படும். சித்தர்கள் ஏன் முரண்பட்ட தகவல்களை சொல்லுகிறார்கள்? முதலிலே ஒன்றையும் நடுவிலே ஒன்றையும் இறுதியிலே ஒன்றையுமாக மாற்றி மாற்றி பேசுகிறார்களே என்று என்ன தோன்றும். இதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். எந்த ஒன்றை பார்த்தாலும் ஆரம்பம், நடு, முடிவு என்கிற மூன்றை ஆராய வேண்டும். முடிவாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் உண்மையானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விமானத்தை தயாரிக்க முயன்ற மனிதன் ஆரம்பத்திலே பறவைகளின் இறகுகளை எடுத்து தன் உடலிலே கட்டிக்கொண்டு பறக்க முயன்றான், தோற்று போனான். அதன் பிறகு இன்று பறக்கக்கூடிய ஆகாய விமானங்கள் செயல்படுகின்றன. விமானத்திலே இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்திரங்களிலே பொருத்தப்பட்டிருக்கும் வேகமான மின்விசிறிகள் அசுர வேகத்திலே சுழலும் போது காற்று விமானத்தின் பின்பக்கமாக அழுத்தமாக வீசுகிறது. அது காரணமாக விமானம் ஆகாயத்திலே எழுகிறது.
ஆனால் ஆரம்பத்திலே செய்திருந்த பறவை இறகுகளை கட்டிக்கொண்டு தாவியது சரிதான் என்று எவராவது சொல்வார்களே ஆனால் இன்று இருக்கும் விமானங்கள் இல்லாதாகிவிடும். எனவே ஆரம்பத்திலே முயற்சிகளை செய்யும் போது சில தோல்விகள் ஏற்பட்டிருக்கும், தவறான செய்திகள் கூட கிடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் முதிர்ச்சி என்பது வந்தபோது அறிந்து கொண்டதுதான் உண்மை என்பதை யோகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய உபதேசங்களை பார்க்கும் போது ஆறு திருமுறைகளை பாடினார். ஆறாம் திருமுறைக்கு பிறகு உரைநடை பகுதிகளை எழுதும் போது தான் முன்பு சொல்லி வந்தவற்றை மறுத்து பேச வேண்டிய நிலை ஏற்பட்டதை பற்றி மற்றவர்கள் ஆட்சேபனையை தெரிவித்தார்கள். அதற்கு பதில் சொன்ன வள்ளல் பெருமகனார், அப்போது எனக்கு சற்று அற்ப அறிவாக இருந்தது, நான் உண்மையை உணர்ந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது நான் உண்மையை உணர்ந்து கொண்டு விட்டேன், இப்போது நான் சொல்லுவதை கேளுங்கள் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். மனிதர்களுடைய மனம் எப்போதுமே சற்று விசித்திரமாகவே சிந்திக்கக்கூடியது. வள்ளல் பெருமகனாரின் இந்த கூற்றுக்களை அவர்கள் ஏற்கவில்லை. காரணம், ஏற்கனவே சொன்னதை இப்போது மறுத்து சொல்லுகிறீர்கள், இப்பொழுது கருத்தை சொல்லுகிறீர்கள், இந்த கருத்தையும் எதிர்காலத்தை மறுக்காமல் இருப்பீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். இந்த கேள்வி வந்த பிறகுதான் சத்தியமாக சொல்லுகிறேன், பொய் புகழவில்லை, உண்மையை சொல்லுகிறேன், என்னை நம்புங்கள் என்று வள்ளல் பெருமகனார் மன்றாடுகிறார். பலமுறை ஒருவன் பொய்யை சொல்லி இறுதியாக சொன்னது உண்மை என்று எத்தனை முறை வாதிட்டாலும் அவனுடைய பழைய நிலைகள் காரணமாக இவன் சொல்லுவது உண்மை என்று ஏற்க எவரும் விரும்புவதில்லை. இறுதியாக வள்ளல் பெருமகனார் சொன்னார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறார், நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள், அவர் வரும்போது உங்களுக்கு சுத்த ஞானம் என்பது கிடைக்கும் என்று சொல்லி மறைந்தருளினார்கள். உண்மையின் தத்துவம் எப்போதுமே இப்படித்தான் இருக்கிறது. இங்கே விசூசிகா என்கிற அரக்கி ஆரம்பத்திலே பற்பல விதமான வரங்களை பெற வேண்டும் என்று விரும்பியிருந்தாலும் யோகதவத்திலே மேல்நிலை பெற்றான பிறகு தான் கருதியிருந்த தேவைகள் எல்லாம் அவசியமற்றவை என்று புரிந்து கொள்கிறார். இங்கே சொல்லப்பட்ட இந்த விசூசிகா என்பது நம்முடைய மனத்திற்கு ஒப்பாகும். ஆரம்ப காலத்தில் யோக சாதன பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு பற்பல விதமான இச்சைகள் ஏற்பட்டாலும் கூட இறுதியாக அவர்கள் அடையக்கூடிய மனநிலை என்பதுதான் உறுதியானதும் இறுதியானதும். பிரம்மாவின் தரிசனத்திற்கு பிறகும் கொஞ்ச காலம் தவத்திலேயே கழித்தாள். ஒரு நாள் நிஷ்டையிலிருந்து கண்ணை விழித்ததும் பசியால் தேகம் வருந்துவதை உணர்ந்தாள். இது ஸ்தூல தேகத்தின் நியதி. ராட்சச தர்மப்படி இப்பசியை இதர பிராணிகளை புசித்துத்தான் தீர்க்க வேண்டும். இப்படி செய்வதை விட தன் தேகம் அழிவதே மேல் என்று நினைத்தாள்.
இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசரீரி வாக்கு காதில் விழுந்தது. அதாவது, அஞ்ஞானிகளை புசித்தால் தோஷமில்லை என்றும் இவ்விதம் தன் பசியை தீர்த்து கொள்ளலாம் என்றும் இதுவே சரி என்று தீர்மானித்துக் கொண்டு இரை தேட புறப்பட்டாள். போகும் வழியில் இவளுக்கு தோன்றியதாவது, மூடர்களுக்கும் ஆத்ம ஞானம் இல்லாதவர்களுக்கும் இருப்பை விட இறப்பே மேல். ஏனெனில் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களை அனுபவிக்காமல் இருக்கலாம். ஞானிகள் எல்லோருக்கும் நல்வழியை காட்டுகிறார்கள். இவர்களை புசிப்பதால் தனக்கும் நலமில்லை, உலகத்திற்கும் கேடு. இவ்விதமெல்லாம் எண்ணியவாறு ஒரு அடர்ந்த காட்டை அடைந்தாள். இங்கே ஒரு அருமையான தத்துவம் சொல்லப்படுகிறது. தமிழிலே ஒரு சொற்றொடர் உண்டு. தோன்றிற் புகழோடு தோன்றுக, அகுதின்றேல் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த பிறவி என்பது புகழ் கொண்ட பிறவியாக இருக்க வேண்டும். அற்ப பிறவி எடுத்து உலகத்திற்கு பாரமாக வாழ்ந்துவிடக்கூடாது. இந்த கருத்தை வைத்து பார்க்கும்போது உலகிலே நாம் பார்க்கக்கூடிய பற்பல விதமான குழப்ப மனநிலை கொண்ட மனிதர்களை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இருசக்கர வாகனத்திலே கடைத்தெருவுக்கு செல்லக்கூடிய நாம் பலரை பார்க்கிறோம். பலரும் கைபேசியை காதில் வைத்து ஒரு பக்கம் தலையை சாய்த்தபடி இப்படியே பயணித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இவர்களை நேர்படுத்த வேண்டிய காவல்துறையை சார்ந்தவர்களும் கூட அப்படியே பயணிப்பதை பார்க்க முடிகிறது. இவர்கள் கைபேசியிலே பேசுவதில் கவனமாக இருக்கிறார்கள் அல்லாது சாலை பாதுகாப்பிலே இவர்கள் எச்சரிக்கையோடு இருப்பதில்லை. இவர்கள் கெட்டு எதிர் வருபவர்களையும் கெடுத்துவிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும் போது பலரும் ஏசக்கூடிய வார்த்தைகள் நமது காதுகளிலே விழுகிறது. சனியன் போகிறது பார், எங்கு விழுந்து சாகப் போகிறதோ தெரியவில்லை, எதற்காக இப்படி செல்கிறான் என்று ஏசியதையும் கேட்டிருக்கிறோம். தங்களை இப்படி மற்றவர்கள் ஏசுகிறார்கள் என்பதை தெரிந்திருந்தும் கூட அபாயகரமான நிலையிலே பயணிப்பதை மனிதர்கள் விடவில்லை. இவர்களைத்தான் மூடர்கள் என்று கருத வேண்டும். விசூசிகா என்கிற அரக்கி தனக்கு ஏற்பட்ட பசியை போக்கிக் கொள்வதற்காக மூடர்களை உண்ணலாம் என்று கருதுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதன் பொருள் யாதென்றால், தவறான வழி நடப்பவர்கள் அரக்கர்களுக்கு இரையாகி போவார்கள். நேர்வழி நடப்பவர்களை அரக்கர்களும் கூட தொட தயங்குவார்கள் என்பதுதான் கருத்து. மனிதராய் பிறந்திருக்கும் ஒவ்வொருவரும் அறநெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். இதற்கு முந்தைய பிறவிகள் பறவைகளாக, மிருகங்களாக, பற்பல பிறவிகளாக பிறந்து விட்டோம். அந்த பிறவிகளுக்கு மனிதர்களுக்கு சொல்லப்பட்டதைப் போல தர்ம நெறிமுறைகள் கிடையாது. மிருகங்களின் தன்மை வேட்டையாடி உண்பது. ஆனால் மனிதன் என்பவன் எல்லாவற்றையும் கடந்து பகுத்தறியும் ஆற்றலோடு ஆறு அறிவுகளோடு பிறந்தவன் என்று மாறுதட்டிக் கொள்ளுகிறான். அப்படிப்பட்டவன் மிருகங்களைப் போல மறுபடியும் மற்ற உயிர்களை கொன்று அவற்றின் ஊனினை எடுத்து உண்ணும் நிலைக்கு சென்றால் அவன் மூடன் என்றாவான். அவனை போன்றவர்களை கொல்வதிலே தவறே இல்லை என்று விசூசிகா என்கிற அரக்கி முடிவு கட்டுகிறாள். அருமை சகோதர சகோதரிகளே, நேர்வழி நடப்பவர்களை தீய சக்திகளும் கூட தொடத் தயங்கும். அறவழி சாராது மறவழி சார்ந்து தவறுகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பற்பல விதமான தண்டனைகள் கிடைக்கத்தான் கிடைக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னார்கள், சித்த வித்தியார்த்திகளாக வித்தை பெற்றிருப்பவர்கள் நான் சொல்லிய ஒழுக்க விதிமுறைகளை கடைபிடித்து நடந்தால் அவர்களை நான் கைவிட மாட்டேன், காப்பாற்றுவேன் என்று சொன்னார்கள். தவறு செய்தால் அவன் சித்த வித்தை உபதேசம் பெற்றவனாகவே இருந்தாலும் அவன் கைவிடப்படுவான், அவனுக்கு நாம் உதவுவதில்லை என்று சொல்லியிருந்தார்கள். அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மானுட உடற்பிறவியை கொண்டு நேர்வழி நடக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே இந்த நூலின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. நேர்வழி நடப்போம், தீய சக்திகளும் கூட நம்மை விட்டு விலகிச் செல்லும்படியான நல்வாழ்வு வாழ்ந்து பராபரத்தை சென்று சேருவோம் என்பதை சொல்லி இன்றைக்கு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.